பூமி தன்னை தானே சுத்திக்கிறதுனால ஏற்படுவது என்னது? இரவு பகல். இரவு பகல் ஏற்படுது. பூமி தன்னை தானே சுத்துறதுனால என்ன ஏற்படுது? ஆ, வெரி குட். இரவு பகல் ஏற்படுது, தெரிஞ்சுக்கோங்க. பூமி எத்தனை டிகிரி சாஞ்சு சுத்துது அப்படின்னா இருபத்தி மூன்றரை டிகிரி. வெரி குட். இருபத்தி மூன்றரை டிகிரி சாய்ந்து சுத்திட்டு இருக்கு. சரியா? பூமி ஒரு முறை தன்னை தானே சுத்திக்கிறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகும்? வெரி குட், இருபத்தி நான்கு மணி நேரம். பூமிக்கு இரண்டு இயக்கங்கள் இருக்கு. பூமி வந்து ஒன்று தன்னை தானே சுத்திக்குது, இன்னொன்று சூரியனை சுத்தி வருது. இப்போ பூமி தன்னைத்தானே ஒரு முறை சுத்துது. பார்க்கலாமா? ஒரு முறை சுத்துங்க. Very good. இப்போ பூமி ஒரு முறை தன்னைத்தானே சுற்றுவதற்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு சொன்னேன்? இருபத்தி நான்கு மணி நேரம், அதாவது ஒரு நாள். அப்போ சூரியனை பார்த்து இருக்கக்கூடிய பக்கம் மட்டும்தான் எப்படி இருக்கும்? நம்மளோட ஆசிய கண்டம் மட்டும் எப்படி இருந்துச்சு வெளிச்சத்தில் பார்க்கும் பொழுது? வெளிச்சமா இருந்துச்சா இல்லையா சூரியனை பார்க்கும் பொழுது? அதோட பின்பக்கம் இருந்த கனடா சைடு, யூஎஸ்ஏலாம் இருந்தது இல்லையா, அமெரிக்காலாம், அது எப்படி இருந்துச்சு? இருட்டா இருந்துச்சு. அப்போ இதுதான் இரவு பகல் ஏற்படுது. சூரியன் தன்னைத்தானே சுத்திக்கிறதுனால என்ன ஏற்படுது? இரவும் பகலும் ஏற்படுது. சரியா? இப்போ அடுத்த சுழற்சிக்கு வரோம். சூரியன் என்ன பண்ணுது? சூரியனை எது சுத்துது இப்போ? பூமி சூரியனை சுற்றி வரப்போகுது. பூமி சூரியனை சுற்றி வரப்போகுது. சுற்றி வாங்க. தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சுத்துதா? இதுதான் தெரிஞ்சுக்கணும். தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு இது மாதிரி ஒரு ரவுண்டு சுற்றி வர்றதுக்கு, ஒரு முழு சுற்று முடிக்க எத்தனை நாட்கள் ஆகிறது? பூமி சூரியனை சுற்றி வலம் வருவதற்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்தே கால் நாட்கள் ஆகின்றன. அதாவது ஒரு வருடம். இந்த ஒரு வருஷமும் சுற்றி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கும். சில நேரம் நீள்வட்ட பாதையில் தூரமாகவும் இருக்கும். அப்போ இதை வச்சு தான் பருவ காலங்கள் பிரிச்சிருக்காங்க. பருவ காலங்கள் சொல்லுங்க, பருவ காலங்கள். ஆ பருவ காலங்கள்னு பார்த்தீங்கன்னா கோடை காலம்,
கோடைக்காலம், குளிர்காலம், மழைக்காலம்.
குளிர்காலம், மழைக்காலம். நமக்கு தெரியும் எப்போல்லாம் கோடை காலம் லீவ் விடுறாங்கல்ல, மார்ச்லேருந்து மே வரைக்கும் வெயில் அதிகமாக இருக்கும். அது என்ன காலம்? கோடை காலம். இப்போ முடிய போது அடுத்து என்ன வரும்? மழை. ஜூன்லேருந்து நவம்பர் வரைக்கும் என்ன வரும்? மழை. அப்புறம் டிசம்பர்லேருந்து பனி பொழிய ஆரம்பிச்சிடும். பார்த்துருக்கீங்களா? இப்போ டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் என்னது? குளிர்காலம். ஸோ இது குளிர்காலம், கோடைக்காலம், மழைக்காலம் எதனால் ஏற்படுது அப்படின்னா பூமி சூரியனை சுற்றி வர்றதுனால ஏற்படுது. இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஓகே. அப்போ பூமிக்கு எத்தனை இயக்கங்கள் இருக்கு? இரண்டு. தன் சுழற்சி, இன்னொன்று சூரியனை சுற்றி வலம் வருதல். ஓகேவா? Very good.